நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
எங்க அப்பா செத்த உட்காருங்கப்பா. அப்படியா? சரி சரி. அண்ணே நல்லா இருக்கியா? உன்கிட்ட தானே பேசணும் கொஞ்ச நேரத்துக்கு. இந்த ஆல்ரவுண்டுக்கார வர வரைக்கும் பேசு. யாருண்ணே? அவர் பேசுறது காதில் விழுகாது எனக்கு சும்மாவே காது கேட்காது வேற. பேசுவாரா? பேசுவீங்க அப்பா, பேசு வாய் திறந்து. இப்படியே ஒவ்வொருத்தவங்களும் கையை கையை நீட்டிக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? எங்க உங்க பொண்டாட்டியெல்லாம் எங்க இருக்கு? வரல நாடகத்துக்குள்ளையா? ஏன் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வந்துருக்கீங்களா இல்லை கூட்டிகிட்டு வரலையா? எனக்கெல்லாம் ஒரே ஒரு முறை கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. உங்களால் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கா? நல்லா இல்லை தானே? ஐயோ எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா. எனக்குமே வீட்டுக்கு போனாலே தொல்லையாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படா நாடகத்துக்கு வருவோம்னே இருக்குது. ஏங்க சத்தமாக பேசுனே, ஆளாளுக்கு பேசுங்க. பேச வழி இல்லை, பேசுங்க. என் வீட்டுக்காரா சும்மா தான் வீட்டில் இருக்காப்புல, எந்த வேலைக்கும் போக மாட்டேங்கிறாருப்பா மாட்டேங்கிறாருப்பா மாட்டேங்கிறாருப்பா. என்னண்ணே? அண்ணே அண்ணே தெரியுமாண்ணே? சரி சரி. அவரா நீங்க தெரியுமா என் வீட்டுக்காரர? யார் என் வீட்டுக்காரு? என்னண்ணே? என்ன பொம்பளை பொம்பளைய கல்யாணம் முடிக்க போறாங்க?
பொம்பளை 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 பொம்பளை
ஆம்பளையாலதான். என் வீட்டுக்கார் யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியலையா? தெரிய வேணாம். அவனை பார்க்கும்போது அப்படி எரிச்சலாக ஆகுது எனக்கு. எப்படா வீட்டை விட்டு போவோம்னு அவரும் காத்திருக்கான், நானும் காத்திருக்கேன். நஞ்சோ லைவானே. ஐயோ ஐயோ, ஏற்கனவே அவர் லைவ் வேற பார்த்துட்டு இருக்காரு. அந்த லைவ் அமர்த்துங்கண்ணே அமர்த்துங்கண்ணே அமர்த்துங்கண்ணே. லைன்ல இருக்காரா? இது வேறயா?
இது வேறயா?
அது சரி. எல்லாருமே அப்படி வினையா வந்திருக்கீங்களே எப்படி?
வினையா வந்திருக்கீங்களே,
நான் கூடலாம் கூட்டிட்டு வர்றதுக்கு பழக்கமே இல்லை. நீங்க எல்லாருமே இங்கேயே இருக்கிறீங்க. சரி அப்பா, ஆளையே காணோம் பையன் புருஷனை. 2 நாளாக காணோம், வீட்டுக்கே வரல.
நல்லா காணோம் வீட்டு.
அப்பா என்னைய பாருப்பா, இங்கே என்னைய பார்த்தா தான் எனக்கு மூடு வரும். நீ அங்கிட்ட ஏதாவது பேசுனா எனக்கு பேச்சே வராது. பாருப்பா, இவன் பொண்டாட்டி தான் இல்லைல்ல, கொஞ்ச நேரம்.
என் பொண்டாட்டி தான் இல்ல, என் பொண்டாட்டி தான் இல்ல, என் பொண்டாட்டி தான் இல்ல.
அண்ணே இந்த எக்கோலாம் போடாதனே, இந்த நேரத்தில் எக்கோ போடுவாங்க. வருவா பாரு, ராஜபாட்டுக்கு எக்கோ போடுங்க. அவர் நான் சொல்றதே கேட்க மாட்டுறாருப்பா. தெரியல என்னமோ என்னை பிடிக்கலையா. என்னப்பா, நான் காதலிச்சு ஒரு கல்யாணம் பண்ணேன்ப்பா. நீங்க காதலிச்சிருக்கீங்களா? காதல் என்னன்னு தெரியாதா? அவர் கல்யாணம் எப்படி பண்ணீங்க? வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாங்களா? இந்த ஆல்ரவுண்டுக்காரர் வந்துட்டார். அண்ணே நீ சொன்ன காதலிச்சிருக்கியாண்ணே நீ?
சொல்லுத்தா. இல்லத்தா, இப்பதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்குண்ணே? உங்க பேரனுக்கா?
உங்களுக்கா?
சொல்லுதா சொல்லுதா. நான் அந்த தொழிலை தான் மற்ற எதையும் காதலிக்கிறேன்.
அதைத்தான் அண்ணே, நான் ஒரு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே.
சரி
அவர் தான் என் உலகம்னு, அவர் தான் என் கண்ணு காது மூக்கு எல்லாம் அவர் தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. இப்போ என்ன ஆச்சு இப்போ?
ஆனால் அவர் என்னை மதிக்க கூட மாட்டேங்கிறாருண்ணே.
ஏன் நல்லா தானே வாழ்றீங்க, அப்புறம் என்ன?
ஆஹா,
தலைவா ஆன் பண்ண தலைவா அந்த மைக்க. சரி,
அவருக்கு என்னைய பிடிக்கலையானே
ஏன் பிடிக்கல? பிடிச்சதானே கல்யாணம் பண்ணா?
தெரியலண்ணே. காதலிக்கும் போது பிடிச்சிச்சு, கல்யாணம்.
சரி.
அண்ணே மைக்கை போட்டு விடுங்கண்ணே.
ஹலோ, யார் பேசுறா?
மதன்ராஜ் என்ன பேசுகிறா, இங்கிட்டு பிரகதீஸ்வரி பேசுகிறேன்.
சொல்லுத்தா சொல்லுத்தா.
அண்ணே அவர் 2 நாளாக வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாருண்ணே.
2 நாளாவா? இல்லையே, ஒரு வாரமா அங்கேயே தான் தர்ற மாதிரி இருக்கவன்.
ம், ஒரு வாரமாக கூடவே இருக்கும்ண்ணே, ஒரு மாசமா வர்றதில்ல.
சரி.
ஆள் எங்கிட்டு போறாருன்னே தெரியலண்ணே.
இல்லை, அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது.
அண்ணே நீ நல்லவன் நல்லவன் ஏமாறாதானே.
நீ தான் ஏமாறுற.
நான் தான் சொல்றேன், நல்ல நான் ஏமாந்துட்டேன், நீனும் ஏமாந்துடாதன்னு சொல்றேன்.
இல்லை. அப்படி என்ன பண்ற அவன் உன்னைய?
எல்லாமே அவர் பண்ற குடிக்கிறாருண்ணே. என் பிரச்சனையே அதுதானே, குடிக்கிறாருண்ணே.
இல்லையே, அவன் சரக்குல அடிக்க மாட்டானே, கஞ்சா தானே குடிப்பேன்.
ஆ ஐயோ அண்ணே சத்தியமே எனக்கு தெரியாதுண்ணே. இது வேறயா அண்ணே? அவர் குடிக்கிறாருண்ணே. நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாரு. குடிச்சுட்டு ரோட்ல விழுந்து கிடக்குறாருண்ணே.
ரோட்ல விழுந்து கிடக்கானா? தூக்கிட்டு போய் வீட்டில் தூங்க போட அவ்வளோதானே.
ஆ எனக்கு இதுதான் தேவை. குடிக்கிறதே தப்பு, இதுல வீட்டில் போய் நான் தூங்க போடுறேன்.
சரி, குடிக்கிறதே குடிக்கிறேன், நல்ல சரக்கா குடிக்க சொல்லுவான், விடுமா.
அண்ணே குடிக்கிறதே தப்புண்ணே. இதுல என்ன நல்ல சரக்கு? உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கா?
கடந்த ஒரு 2-3 மாதமா அனுப்பாட்டிட்டேன்.
ஏனே அப்படியே மாறுனே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுங்க.
சும்மா
என் புருஷனை எப்படியாவது என்கிட்ட சேர்த்து வைங்கண்ணே. ஆளையே காணோம், வர மாட்டேங்கிறாரு.
சொல்லி நிறைய புத்திமதி சொல்லுவான், சொல்லி சேர்த்து வச்சிருவான்.
யார் அவரையா? கேட்கறதுக்கு கேட்குற மாதிரி இருந்தா கூட கேட்டுறலாம். அவர் கேட்குற மைண்ட் செட்ல இல்லை.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவாத பொழந்துருவான்.
ஐயையோ அது எதுக்கு இருக்குன்னே தெரியல. சரி அண்ணே, எனக்கு கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சுண்ணே.
சரி,
பிள்ளையும் இல்லை குட்டியும் இல்லை.
ஏன் என்னாச்சு
அவர் ஒன்றுமே பண்ணலண்ணே.
இவ்வளோ சோகமா சொல்றியே?
அவரும் புதுசு, நானும் புதுசு.
சரி, தங்கச்சி முறையா போயிட்டு அதனால எதுவும் சொல்ல முடியல என்னால.
ஏனே வேற வழி இல்லைண்ணே.
சொல்லுதா.
வேற யாராவது உட்கார்ந்தாலும் பார்த்தேன், உட்காரல. அவரும் புதுசு நானும் புதுசு. அவருக்கும் ஒன்றும் தெரியல, எனக்கும் ஒன்றும் தெரியல.
அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, அவனுக்கு ஒன்றும் தெரியலன்னு.
வேற எதுவுமே செய்யலையே.
அவன் பெரிய சொரட்டை, அவனுக்கு தெரியாது.
தெரியாது இல்லை, எல்லாம் தெரிஞ்சிருச்சுனே. ஆனா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரியும். முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா இதெல்லாம் பண்ணிருக்கவே மாட்டேன்.
அப்படி தப்பா நினைக்க கூடாது, அவன் நல்ல பையன்.
சுழி சரியில்லைங்கிறீங்களா? ரெட்டை சுழி மண்டையில இருக்கு.
சேர்ற இடம் சரியில்லை.
ஐயோ அது வேணா உண்மைதானே. ஐயோ உங்க கூட வந்திருந்தா பிரச்சனையே இல்லை. மாறி மாறி போறதுதான் என் பிரச்சனை.
என்னைக்குமே ஒருத்தர் தீர்மானிக்கணும்னா அவர் கூட இருக்க நண்பர்களை வச்சு ஒருத்தனை தீர்மானிச்சிடலாம்.
சரி கூட சேர்றதெல்லாம் அப்படித்தானே இருக்கு.
அதான் சொல்றேன், நண்பர்கள் கரெக்டா இருந்தா அவன் கரெக்டா இருப்பேன்.
அன்னை லைவ்ல அன்னைக்கு போயிருக்கிறது அதே 2 பேர் தான். லைவ் வேற ஓடுது. சரி அண்ணே, 2 வருஷம் ஆச்சுனே, பிள்ளையும் இல்லை குட்டியும் இல்லை, ஏதாவது சொல்லுனே நீ.
என்ன சொல்ல?
அப்படி என்ன பண்றது பிள்ளைக்கெல்லாம்?
பிள்ளைக்கு என்ன கடையில் வாங்கிருவோமா?
ஆகுதா? எனக்கு ஒரே ஒரு முறை ஆயிருக்கு.
சரி.
கல்யாணம் ஆனதெல்லாம் பெருசு இல்லைனே, இந்த புள்ள குட்டி எதுவும் இல்லையே.
ம். கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மா உன்னை எப்படி வளர்த்தாங்க?
செல்லமா வளர்த்தா.
சரி.
நான் வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள, அடுத்த புள்ளலாம் இல்லை.
ஏன் ஏன் அப்பாவுக்கு மாடு கீடு மேய்ச்சிருச்சாங்கனியா?
எதுலப்பா? சி எதுலனே?
இல்லை ஏன் புள்ள இல்லைன்னு கேட்குறேன்.
ஐயோ மாடெல்லாம் மிதிக்கல.
சரி
ஒரு புள்ள போதும், இந்த பிள்ளைய நல்லா செல்லமா வளர்ப்போன்ட்டு என்னை மட்டும் நல்லா செல்லமா வளர்த்தாங்க.
சரி. ம்.
செல்லமா வளர்த்து என்ன பிரயோஜனம்?
என்ன பிரயோஜனம்?
எங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
ஏன்?
கேட்டுட்டு இருந்தேன்.
சரி.
காதல்னு என் மனசுக்குள்ள வந்தோன்னே எங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை. அவர் தான் அவர் கட்டுனா அவரைத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலிலே நின்னேன்.
ஏன் இன்னொரு காலில் முள்ளு குத்திருச்சா?
பிடிவாதானே.
ஓஹோ.
அப்படிலாம் பிடிவாதம் முடிச்சாதான் உங்களை மாதிரி பெரிய மனுஷங்க 4 பேர் சேர்ந்து சேர்த்து வைப்பிய.
சரி.
இல்லைன்னா அதே பெரிய மனுஷங்க 4 பேர் சேர்ந்து பிரிச்சு வச்சிருவீங்கன்னு பயந்துக்கிட்டு எங்க அப்பாட்ட போய் சொன்னேன்.
என்ன சொல்ற? என்ன 1000 பிரச்சனை இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பேசி முடிச்சுக்கிறணும். பெரிய மனுஷனை உள்ள நுழைய விட்டா
ஐயையோ போச்சு, என் பிரச்சனையே அதுதானே.
வாழ்க்கையில குளுக்கோஸ் ஆக்கிடுவாங்க சொல்லிட்டேன். ஆ
இடையில இடையில வர சொல்றாளெல்லாம் கேக்குது, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குதே. அதுதான் என் பிரச்சனையே.
ஆ.
நீனாவது கொஞ்சம் புத்திமதி சொல்.
1000 சண்டை போட்டாலும் அடித்தாலும் கணவன் மனைவி உட்காந்து பேசி முடிச்சோம்னா தீராத பிரச்சனையே இல்லை.
ஆமாண்ணே, இந்த இடையில 2-3 வருதுங்க பாரு,
ஆமாம். இடையில பஞ்சாயத்து பண்ண எவனையா கூட்டு வந்து பொம்பளையா இருந்தாலும் சரி ஆம்பளையா இருந்தாலும் குடும்பத்தை கெடுத்துருவாங்க சொல்லிட்டேன்.
அம்பிடுதான். என்னைய அனுபவிச்சிருக்கியோ?
அப்படி இல்லை சொல்ல வர்றேன், உலகத்தில் அதான் நடக்குது.
உண்மை அதுதானே, உண்மை அதுதானே.
ஆ
நான் என்ன சொன்னாலும் முறை கேட்க மாட்டுறாரு. நீனாவது சொல்லி புரிய வைனே.
சரி சொல்கிறேன். அன்னைக்கே ஒரு அறை வாங்கினேன், போய் பார்த்துக்கிறேன். மதுரையில் தானே இருக்கேன்.
அதான் தினமும் தானே அடிச்சுக்கிட்டு இருக்க, அப்பயும் திருந்த மாட்டேங்குதே. நானும் கேட்பேன், அவர் தான் மதன்ராஜன் சொல்றாரே, கேட்குறியா கேட்குறியாமே.
ஆ
ம், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரி என்னை சொல்றாரு.
சரி.
சரி, எங்க மாமா வந்தா நான் வந்துட்டு போனேனாவது என்னதுனே
ஆ கண்டிப்பா கண்டிப்பா சொல்லிடுறேன். நீ வந்துட்டு போனேன். ஆ
உங்கள்கிட்ட வந்துட்டு போனேனா அப்படிலாம் சொல்லுங்க. அவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு. வேற ஆளை பார்த்தாதான் ஏண்டி முண்டை வந்துட்ட போனேன் அப்படிம்பாரு. மதனன்ட்ட தான் வந்துட்டு போனேன்னு சொன்னா எதுவுமே வந்து விஷயத்த சொன்னேன், ஏன்டா அப்படி குடிக்கிற, வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்லி அனுப்புங்க.
ஆ
என்ன புரியல?
கண்டிப்பா
ஏனே என்னன்னே மூடோட்டில் உட்காந்துருக்கேன் என்னன்னே?
சொல்லுதா.
சரி விடுனே விடுனே, அதெல்லாம் சரியா போயிடும். பேசிட்டியானே?
இல்லை இல்லை, அப்புறமேல் பேசணும்.
சரி சரி. அவருக்கு என்ன கவலையோ?
எனக்கு வந்து பொம்பளை கவலையெல்லாம் கிடையாது, நண்பர்கள் கவலை தான்.
ஆம்பளை கவலை அவருக்கு. பாருங்க, ஆம்பளை ஆம்பளை அவங்க லவ் பண்றாங்க. நீங்க என்ன கேட்டிய?
ஏய் ஊருக்காரங்க தப்பா நினைக்க போறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி
ஃப்ரெண்ட்ஷிப் கையில பச்சை குத்திருக்காரு அந்த அண்ணன் பேரை. அவ்வளோ ஃப்ரெண்டு அப்படி இருக்காங்க. இவர் பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு கேட்டார் என்னைய. அந்த சிவப்பு சட்டை அண்ணன், இது மெரூன் சட்டை அண்ணன்.
மண்டையில முடியல நரைச்சிருக்கு, மீசை மட்டும் கருப்பா இருக்கு, டை அடிச்சானே
ஏனே மீசையில மட்டும் டை அடிக்கிற, மண்டை ஃபுல்லாக அடிச்சுக்க வேண்டியதுதானே. சரி விடுங்க. சரி எங்க மாமா வந்தா நான் வந்துட்டு போனேன்னு ஏத்தா நீங்களா வீட்டுக்கு போகாம உட்காந்துருக்கீங்க?
சொல்லுத்தா. உன்னைய காசை கொடுத்து நாடகம் நடிகை கூட்டு வந்தா நீ அவங்கள வீட்டுக்கு போக சொல்லுவியா?
நாடகத்தை முடிக்க வேண்டியதானே, அது வரைக்கும் இருக்கணும்.
முருகனும் வள்ளியும் மாலை மாத்திரை பார்த்துட்டு தான் கிளம்புவாங்க.
ஆனா போகக்கூடாது. இப்ப இந்த முருகன் வந்தோன்னே இப்ப எந்திரிச்சு மூட்டை முடிச்செல்லாம் கட்டக்கூடாது. என்னத்தா பச்சை கலர் புடவைத்தா பல்ல கட்டு உட்காந்து. என்னன்னே
நல்லா நாடகம் பார்க்க வந்தவங்க நல்லா பாய் தலகாணி.
என்னன்னே 7 மணி வரைக்குமா? உங்களுக்கு வேலை இல்லைண்ணே. எல்லாரும் நாளைக்கு இருந்தாரு அந்த அம்மால வள்ளியம்மான அறந்தாங்கி பக்கம் போகணும். மதுரை போயிட்டு மறுபடியும் அறந்தாங்கி வரணும்.
நாங்கள் மதுரை போயிட்டு மறுபடியும் வரணும்ல, அப்புறம் இன்னைக்கு போகிற ஊருக்கு போகணும்ல.
எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை. நாலு இந்த பப்புன்காரு நாரதர்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை. நாங்களாம் இங்கே தான் காரைக்குடி புதுக்கோட்டை.
இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் தான் சாட்டை கிட்ட அடிச்சுட்டாங்கன்னு தான் தெரிவாங்க. நம்மளுக்கு என்ன பொதுவாக
யாரை சொல்ல வரிய? நாங்கள் 3 பேரும். அது சரி. அவர் நாரதர் வந்து காரைக்குடி, இவர் வந்து இப்போ எல்லாம் புதுக்கோட்டை. நாங்கள் வந்த 3 பேருமே புதுக்கோட்டை தான். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 7 மணி 8 மணி வரைக்கும் நடத்தலாம். சரிண்ணே, அப்போ நான் வரட்டா?
சரிதா.
பெட்டிக்காரு மிருதங்காரெல்லாம் வரணுமே, என்ன ஆச்சு?
கார்த்தி வர, கார்த்தி வர.
கார்த்தியவா?
ஏய்
இன்னும் போகல நீங்களா?
ஏய், நீ யாரியா?
அண்ணே என் பொண்டாட்டியை பார்த்தீங்களா?
எவனா
ஏனே பட்டு பெரிய வேதனையா இருக்கு.
எல்லாரும் காசை காணாம தேடுவேன், பொருளை காணாம தேடுவேன்.
ஆமா,
நீ என்னையா பொண்டாட்டியை காணாம தேடிக்கிட்டு இருக்க?
என்ன செய்யறது, என் நிலைமை அப்படி.
சரி,
பொண்டாட்டி எதுக்கு கட்டுறது?
என்ன உன் பொண்டாட்டி மாசமா நினைச்சு உன்னைய பார்த்தா என்னையா 10 மாசமா இருக்க,
இந்த வருஷம் மாத்திட்டாங்க.
என்னாச்சு?
அது என்னையில இருந்து தான் மாத்திருக்காங்க.
சரி, ஏன் இவ்வளவு சோகமா வந்திருக்க? என்ன நடந்துச்சு?
பெரிய வேதனை. பொண்டாட்டி எதுக்கு கட்டுறது?
எதுக்கு சந்தோஷமா குடும்பம்?
எங்க புருஷனுக்கு ஒரு நல்ல கட்டுறதுக்கு பார்க்க வைக்க, சாப்பாடு சமைச்சு போட, சாப்பிட்டவனா அப்புறம் போட,
என்னையா சொல்ற?
அட சாப்பாடு சமைச்சு குழம்பு ஊத்தா போட வைக்க, அதுக்கு தான் பொண்டாட்டி கட்டுறது.
ஆமா,
நான் பொண்டாட்டி கட்டி 10 பைசா புண்ணியம் இல்லை.
ஏன் அப்படி ரொம்ப சலிப்பா சொல்றியே?
பெரிய வேதனையா இருக்கு. கல்யாணம் பண்ணி 13 வருஷம் ஆச்சு,
சரி,
புள்ளையே இல்லை.
பிள்ளையே இல்லையா?
ஆமா
ஏன் என்னாச்சு? ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலையா?
வாழ்ந்தோம்னே.
சரி, சொல்லியா?
உங்கள்கிட்ட போய் நான் போய் சொல்லுவேன். நானே கல்யாணம் பண்ணி 13 வருஷம் ஆச்சு.
சரி
நான் நாடகத்தில் நான் பப்புன்னு நடிக்கிறேன், அவ டான்ஸுக்கு நடிக்கிறா.
சரி, ஆமா.
நான் ஊருக்கு ஊரு நாடகத்துக்கு போயிட்டு சங்கத்தில் படுத்துருவேன்.
யாரு கூட?
சங்கத்தில் நான் கணக்கு பிள்ளைய கட்டி பிடிச்சி தூங்கிடுவேன்.
சரி.
ஏன் பொண்டாட்டி நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவா. ஆனால் கல்யாணம் பண்ணி 13 வருஷம் ஆச்சு, இன்னும் புள்ள இல்லை. ஊர் உலகமே அசிங்கமாக பேசுகிறாங்க.
ஏயா விளங்காதாளாயா? டெய்லி சங்கத்தில் படுத்தேன்னா அப்புறம் எப்படியா பிள்ளை வரக்கும்?
ஐயா, இதை சொல்லலையே தாலி கட்டி கொண்டு வந்தவங்க. கல்யாணம் பண்ணா பொண்டாட்டியோட வீட்டில் இருறான்னு சொல்லணும்ல.
சரி,
அப்ப அதுதான் குறையா?
விடு, போனது போயிருச்சு. உன் வீடு எங்க இருக்கு?
ஏன் நீங்க இவ்வளோ அட்ரஸாக கேட்குறீங்க?
பேசி ரெண்டு பேர்த்தையும் சமாதானம் பண்ணி சேர்த்து
அம்மாவோட புதுக்கோட்டை உசிலங்குளத்துல இருக்கு.
உசிலங்குளத்துலையா?
ஆமாண்ணே, அதான் உங்களை நாடி வாரேன்.
சரி. ஆ
உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன். பஞ்சாயத்து நல்லா பேசுவீங்களா எல்லாமே சொன்னாங்க. கரெக்டாக பேசுவீங்களா?
ஆமா,
ஒத்து வந்தால் பார்ப்பீங்களா, இல்லைன்னா பஞ்சாயத்தையே நீங்கள் கலைச்சி விட்டுருவீங்களா?
ஓச்சு விட்டுருவான்.
அதுக்கு தான் உங்களை நம்பி நான் வந்திருக்கேன்.
சரி
என்ன செய்யறது ஏது செய்யறது எனக்கு தெரியலை நிலைமை. உங்கள் மாதிரி ஆளை பார்த்தா ஒரு 4 பேர் நல்ல விஷயத்தை சொல்லுவீங்களே அப்படின்னு வந்திருக்கேன்.
சரி. ஆ
உங்கள் மனசில் எப்படி தோணுதா ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுங்க. நானும் போய் பார்க்காத இடம் இல்லை.
ஆ
அங்கே ஒரு பூசாரி இருக்காரு, இங்கே ஒரு பூசாரி இருக்கான்னு சொன்னாங்க. இல்லை புள்ள இல்லைன்னு சொல்லக்கா பார்க்குறாங்க. போய் பார்க்காத ஆஸ்பத்திரியும் இல்லை.
ஆ
அந்த அளவு ஸ்கேன் பண்ணி அது பண்ணி இது பண்ணி, இந்த பிள்ளைக்கு கற்ப பை இல்லை மஞ்சள் பை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கர்ப்பப்பை இல்லையா? ஏ என்னையா கொங்காத்தனமா பேசுற?
ஆ,
கர்ப்பப்பை இல்லையா?
மஞ்சள் பை தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சரி.
இப்போ எனக்கு அதான் பெரிய வேதனையாக இருக்குது. அன்னைக்கு ஒரு சாமியாரை பார்த்தேன்.
ஆ
அந்த ஆளை போய் பார்த்தோன்னே அந்த ஆள் சொல்லிட்டாரு, தம்பி உங்கள் பொண்டாட்டி எங்கே விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு மாதம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொன்னார்.
ஒரு மாசம் கழிச்சா? அட
எனக்கு மனசு கேட்கல, நான் பொண்டாட்டியை விட்டுட்டு இருக்க மாட்டேன்.
என்னையா அப்படின்னா பூசாரி சாலை இல்லையா பிள்ளை வரக்கு? நீ என்னையா
அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவன் சொன்னால் தனியாக பூஜை பண்ணணும் அப்படின்னு.
தனியா பூஜை?
நான் வெளியே எதுவும் இருக்குவான்னு சொன்னேன், நீ இங்கே ஏரியாவில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ திடீர்னு உள்ள வந்துருவேனே.
எனக்கு அதுதான் எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. ஆனால் அந்த ஆள் சொன்னேன் தனியாக பூஜை பண்ணணும், தனியாக பூஜை பண்ணணும் அப்படின்னு.
சரி, பூஜை பண்ண எவ்வளோ ரூபா கேட்டாரு?
அந்த ஆள் 17,500 ரூபா கேட்டார்.
17,500.
ஆனால் பூஜை செய்கிறதுக்கு அது கட்ட சரி,
வேற கருப்பனுக்கு படைக்க சரக்கு இருக்குதுன்னு கேட்டானா?
சரக்கு 1.5 புல்லு, பக்காடி லெமன் பின்கு ஓட்கா.
ஒன்றரை புல்லு. ஓ, விளக்குன்னு சரக்கு தான் குடிப்பாரா?
கேட்டாரு கொடுத்துட்டு நான் இருக்கேன். நான் என் நிலமை தான் பெரிய நிலைமையாக இருக்குது. என்ன செய்ய போகிறேன் ஏது செய்ய போகிறோம்னே தெரியலைன்னு.
இப்போ அந்த சாமியார்ட்ட நீ பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு இப்போ போய்?
அவர்கிட்ட பார்த்து ஒரு அதில் ஒரு 50, இதில் ஒரு 30, இங்கிட்டு ஒரு 8, இங்கே ஒரு 7, நான் ஆக மொத்தம் 16 நாளாச்சுனே.
16 நாள். இன்னும் ஒரு 9 மாதம் வெயிட் பண்ணு. அந்த பூசாரி ஜாடையிலே உனக்கு பிள்ளை வரும், கவலைப்படாத.
9 மாதம் அவரை பக்கத்தில் போய் வெயிட் பண்ணணுமா? நான் வீட்டில் எங்கள் வீட்டில்
வீட்டுக்கு கூட்டு வந்துடுறா, நீ இன்னி தேவையில்லை. ஆ
9 மாதம் கழிச்சு கூட்டி வர்றேன்.
இப்போ நீ உன் வீட்டுக்காரமா இப்போ 16 நாள் ஆச்சுல, வீட்டுக்கு கூட்டு வந்துரு.
ஆமாம். ஓ ஓ இன்னுமே வீட்டுக்கு கூட்டி வந்தால் குழந்தை வந்துடும் முடிய.
ஆ
சரி, எப்படியா ரேஷன் கார்டில் பேர் போட்டுக்கலாம்ல.
அது போட்டுக்கிறான்.
ரெண்டு பேர்த்துல யாருக்கு பிள்ளை பிறக்கு? இவனுக்கு பிறக்குமா அதுக்கு பிறக்குமா?
அதுதானே பெரிய வேதனையாச்சு.
சரி தம்பி, நீங்க பிறந்தது போதும், கிளம்புங்க.
அண்ணே பிறந்தது போதுமா?
ஆ சரிங்க தம்பி.
மரியாதை சொல்லுவது போயிருக்கு தம்பி.
என்ன நீ இப்ப இப்பத்தான் போடா போடான்னு சொன்ன, இப்ப பிறந்தது போதும்.
அங்க இருந்து போடான்னு சொன்னேன்ல.
இல்லப்பா, அங்க புலந்தை இல்ல, அது சொல்றேன்.
இருமாமா. இல்ல, அங்க இருந்து போடான்னு சொன்னேன்ல, இப்ப இங்க இருந்து போடான்னு சொல்றேன்.
ஆமா. அப்ப போடான்னு தான் சொன்னீங்களா?
ஒழுக்க மசரா போப்பா.
சரி.